ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தி சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி அவரது நினைவு நாணயம் மற்றும் அஞ்சல் தலை வெளியிட்டார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
We thank our Honorable Prime Minister for launching the Sukanya Samriddhi Yojana at Puttaparthi for twenty thousand girls from the Sri Sathya Sai district, a definitive move towards women empowerment on this auspicious
இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் Rajakumaran. வணக்கம் ராஜகுமரன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
பிரதமர் நரேந்திர Modi இன்று Andhra மாநிலத்திற்கு பயணம் மேற்கொண்டு புட்டபர்த்தி Saibaba நூற்றாண்டு விழாவில் பங்கேற்றிருக்கின்றார்.
occasion of Bhagwan Sri Sathya Sai Baba's centenary year celebrations. Today also marks a historic and sacred moment as the Government of India unveils a special commemorative coin honoring the centenary celebrations of Bhagwan Sri Sathya Sai Baba.
Puttaparthi சாய்பாபாவை நினைவு கூறக்கூடிய வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தற்பொழுது அவருடைய நினைவாக அஞ்சல் தலை, நாணயம் உள்ளிட்டவற்றை வெளியிட்டு வருகின்றார். Puttaparthi Saibaba நூற்றாண்டுகளுக்கு முன்பு பிறந்து ஆன்மீக ரீதியாக செய்திருந்த பல்வேறு தொண்டுகளை நினைவு கூறக்கூடிய விதமாக அந்த அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வுகளில் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றிருந்தார்.
I request our Honorable Prime Minister, Shri Narendra Modi ji, unveil the commemorative coin, which stands as a symbol of national reverence for the spiritual master, Bhagwan Sri Sathya Sai Baba, whose love, service and message of love all, serve all continues to inspire millions across the world.
அது மட்டுமல்லாமல் Puttaparthi சாய்பாபாவினுடைய நினைவிடத்தை வலம் வந்து our Puttaparthi Saibaba அவர்களுக்கு மரியாதை செலுத்தியிருந்தார். Sri Sathya Sai அறக்கட்டளை மூலமாக ஏழைகளுக்கு பல்வேறு கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட சேவைகளை Puttaparthi Saibaba அறக்கட்டளை வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி வழங்கியிருந்தார். அது மட்டுமல்லாமல் கல்வி, மருத்துவ ரீதியாக தங்கள் அமைப்பு சார்பில் செய்யக்கூடிய சேவைகள் குறித்து Saibaba அறக்கட்டளை சார்பில் அவர்களும் விளக்கம் வழங்கியிருந்தார்கள்.
May this coin shine as a beacon of unity, compassion, and the eternal values that Bhagwan Baba has gifted to the humanity.
கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கிய இந்த Puttaparthi Saibaba அவர்களுடைய நூற்றாண்டு விழாவானது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி நிறைவடைய இருக்கின்றது. புட்டபர்த்தி சத்யஸ்ரீ சாய்பாபா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிலே ஏறக்குறைய நூற்றி நாற்பது நாடுகளில் பரவி இருக்கக்கூடிய அவருடைய பக்தர்கள் பங்கேற்றிருக்கக்கூடிய நிலையில்தான் நிறைவு விழா நெருங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரதமர் Narendra Modi பங்கேற்று Puttaparthi Sri Saibaba அவர்கள் இந்திய நாட்டில் பிறந்து இந்துஸ்தானத்தினுடைய அந்த ஆன்மீக தொண்டை எல்லாம் செய்திருந்தார்.
On this glorious occasion, the Government of India will also be releasing the commemorative postage stamps of Bhagwan Sri Sathya Sai Baba's portrait, along with the sacred edifice of learning, healing, and serving that he has.
அவற்றை உலகளாவிய அளவில் கொண்டு சேர்த்திருந்த அவருடைய பெருமைகளை எடுத்துக் கூறக்கூடிய விதமாக பாரதத்தினுடைய மிகப்பெரிய ஆன்மீக சின்னமாக இருக்கக்கூடிய Puttaparthi Sri Saibaba அவர்கள் நினைவாக நாணயம் மற்றும் அஞ்சல் தலையை வெளியிட்டுள்ளார்.
Shri Narendra Modi ji to kindly release the album of four.
நன்றி ராஜகுமரன் உங்க தகவல்களுக்கு. பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.